வணக்கம். வரகரிசி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்கம்மா. அதுக்கு நான் ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேம்மா. சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த வரகரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா தண்ணி போட்டு கழுவிட்டுமா. நிறைய அழுக்கு வரும். நல்லா சுத்தமாக தண்ணி போட்டு கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் அதை ஊற வைக்கணுமா. நமக்கு வந்து மத்தியானத்துக்கு தேவைன்னா ஒரு 10 மணிக்கெல்லாம் அதை ஊற வச்சிடணுமா. அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்குமா. இந்த ஊறின வரகரிசியோட ஒரு அரை டம்ளர் பச்சை பருப்பு, பாசிப்பருப்பு பொன்னிறமாக வறுத்து அதையும் அதோட கலந்து ஒரு கழுவு கழுவி வச்சுக்கணுமா. நல்லா பொன்னிறமாக வறுத்து சுத்தமாக மறுபடியும் ஒரு கழுவு கழுவிடணுமா. இப்போ குக்கர் வச்சு அடுப்பில் நான் ஒரு டம்ளர் வரகரிசி அரை டம்ளர் பாசிப்பருப்புக்கு 5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டோமா. தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்த உடனே கழுவி வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் ஒன்றா சேர்த்துக்கணுமா. சேர்த்து நல்லா கலந்து கொடுங்கம்மா. அரிசி பருப்பு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 துண்டு வெண்ணெய் அதில் கலந்துக்கணுமா. வெண்ணெய் போடுறதுனால ஒரு வாசனையாகவும் இருக்கும், அந்த பொங்கலும் நமக்கு மெத்துன்னு நல்லா இருக்குமா. தேவையான பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கரை மூடி வச்சுருங்கம்மா. வெயிட் போட்டு 3 விசில் வரட்டுமா. வெயிட் போட்டு 3 விசில் மட்டும் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தாளிப்புக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கம்மா. சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா, ஜம்முன்னு இருக்குது. இப்போ ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா அரிசியும் பருப்பும் ஒன்றா ஆகிற அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு மறுபடியும் நம்ம நல்லா கலக்கணுமா. அப்போ தான் வந்து கீழவே இந்த நெய்யை போட்டு கலக்கிறதுனால அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே கலக்கிறதுனால அது நல்லா ஒரு நல்லா குழைவாக மெத்துன்னு வருமா. இப்போ ஒரு வாணல் வச்சு வாணலில் நம்ம 2 ஸ்பூன் நெய்யும் 2 ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயிலும் போட்டுக்கணுமா. இது காஞ்ச உடனே கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கணுமா. இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதில் போட்டு நல்லா கலந்து கொடுத்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த வெந்திருக்கிற பொங்கலில் இதை அப்படியே எடுத்து சேர்க்கணுமா நம்ம. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுமா. இப்போ தூக்கி மறுபடியும் அடுப்பு மேலே வச்சு தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். உங்கள் தேவைக்கு எவ்வளோ உப்போ கொஞ்சமாக போடுங்க உப்பு, இது ரொம்ப உப்பு தாங்காது. உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுங்கம்மா. கலந்து கொடுத்துட்டு அகைன் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுங்க. 2 ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சுருங்கம்மா. சூப்பராக இருக்குமா. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து டிஃபன் சாம்பார் இல்லை பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி இதெல்லாம் செய்து சாப்பிட்டோமா ஜம்முன்னு இருக்குமா. சிறுதானிய உணவு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக. பிடிச்சவங்க ட்ரை பண்ணி பாருமா. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.